ஜயத்யாஸ்ரித சந்த்ராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோகா நம்பர் 45 and 46 இந்த ரெண்டு ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். சென்ற வகுப்புல நாம ரெண்டு ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருந்தோம். கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன? வனவாசாய ராமஸ்ய ராஜ்யாப்தியை பரதஸ்ய ச தஸ்யா வரத்வயம் கிருச்ரம் அனுஜக்ஞே மகீபதிஹி அப்படிங்கிறதான அந்த ஸ்லோகத்தை பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்ன? தசரத மகாராஜா கைகேயிக்கு ரெண்டு வரங்களை ரொம்ப கஷ்டத்தோட கொடுத்தார். ஒன்னு வனவாசாய ராமஸ்ய, ராமன் 14 வருடம் காட்டுக்கு போனோம் அப்படிங்கிறது. இன்னொன்னு ராஜ்யாப்தியை பரதஸ்ய ச, பரதன் அந்த ராஜ்யத்தை ஏத்துண்டு பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதாக கடைசியா நாம பார்த்து முடிச்சு அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்தது. அது தொடர்ந்து நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? ஸ்லோகம் நம்பர் 45. இப்ப நாம இருந்துட்டு இருக்கிறது அயோத்தியா காண்டம் அப்படிங்கிற அந்த பகுதியில வாசிச்சுட்டு இருக்கோம். இந்த அயோத்தியா காண்டத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா, ராமன் காட்டுக்கு போகணும், பரதன் ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கைகேயி தசரத மகாராஜாவிடமிருந்து வரமாக பெற்றாள். அப்ப என்ன நடக்கிறது அப்படிங்கிற அந்த கட்டத்துல நாம வாசிச்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய தினம் அத அயோத்தியா காண்டா மூல ஸ்லோகா 45, தொடர் வரிசையில 45. அயோத்தியா காண்டம் எடுத்துனாக்கா அதனுடைய 5வது ஸ்லோகம். ராமம் ததைவ கைகேயி வனவாசாய சாதிச்சத் அனுஜாபிய குரூன் சர்வான் நிர்யயௌ ச வனாய சஹா. ராமம் ததைவ கைகேயி வனவாசாய சாதிஷத் அனுஜாபிய குரூன் சர்வான் நிர்யயௌ ச வனாய சஹா அப்படிங்கிறது ஸ்லோகம். எப்பவுமே நாம் என்ன சொல்றோம், ஸ்லோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு அதனுடைய தாத்பரியமானது புரியாது. என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் நம்ம அப்படின்னாக்கா, அதனுடைய பதச்சேதம் பண்ணா நமக்கு தானா புரியும். என்ன பதச்சேதம் பாருங்கோ. ராமம் ததா ஏவ கைகேயி வனவாசாய ச ஆதிஷத் அனுஜாபிய குரூன் சர்வான் நிர்யயௌ ச வனாய சஹா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். ஓ என்ன ஆறுது பாருங்க. கைகேயி ராமஸ்ய வனவாசம் பரதஸ்ய ராஜ்யாப்தி ச ராஜாம் தசரதம் அயாச்சது. தசரத மகாராஜாவிடத்துல இந்த ரெண்டு விஷயங்களை கேட்டு பெற்றால் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதன் பிரகாரமே கைகேயி ராமனை வனவாசம் போகும்படியாக கட்டளையிட்டார். அதற்கிணங்க ராமரும் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, எல்லா குரு இப்போ அவளுக்குன்னு அந்த ராஜ்யத்துல நிறைய அட்வைசர் இருப்பா, மார்க்கதர்ஷகால் இருப்பா, சகல விதமான வித்தியைகளும் கற்றுக் கொடுத்த குருக்கள் இருப்பா. அவ எல்லாரிடத்திலும் என்ன பண்றா அப்படின்னாக்கா, அனுஜாபிய, அனுஜாபிய நாம கிம் அப்படின்னாக்கா அவர்களுடன் அல்லது அவர்களிடத்தில் முறையான அனுமதியை பெற்று, அவரிடத்துல முறையான அனுமதியை பெற்று. ஏன்னா எல்லா விஷயமும் குரு அவருடைய, இப்ப நம்ம கூட ஆத்துல இருப்போம், நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி எந்த விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் நம்ம முதல்ல ஆச்சாரிய இடத்துல தான் நம்ம வந்து அதை சொல்லுவோம். ஆத்துல ஒரு சுபம் நடக்கிறது, கல்யாணம் நடக்கிறது, உபநயனம் பண்ண போறோம், இதுவா இருந்தாலும் நம்முடைய ஆச்சாரிய இடத்துல அந்த முதல் பத்திரிகையை நாம சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வழக்கத்தை வச்சுட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தசரதன் தொடங்கி, தசரதன் மாத்திரம் இல்ல, அந்த இக்ஷ்வாகு வம்சத்துல வந்த எல்லாருமே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்றா. குருவனிடத்துல அவ்வளவு பிரீத்தி, அவ்வளவு மரியாதை. அந்த ரீதியில ராமனும் என்ன பண்றான், தன்னுடைய குருக்கள் எல்லா இடத்திலும் முறையான அனுமதியை பெற்று சர்வான் குருன்னு அனுஜாபிய நிர்யயௌ ச வனாய சஹ, காட்டிற்கு அனுமதியை பெற்றுக்கொண்டு, தாய் தந்தையரிடம் அனுமதியை பெற்றுக்கொண்டு, தன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய அனைவரிடமும் அனுமதியை பெற்றுக்கொண்டு காட்டிற்கு புறப்பட்டான் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம். ராமம் ததைவ கைகேயி வனவாசாய சாதிஷத் அனுஜாபிய குரூன் சர்வான் நிர்யயௌ ச வனாய சஹா. சஹா சஹான கஹ ராமஹ வனவாசாய நிர்யயௌ, வனவாசத்திற்காக புறப்பட்டான். எப்பொழுது புறப்பட்டான்? சர்வானு குருன்னு அனுஜாபிய, முறையான அனுமதியை பெற்றுக்கொண்டு. யாரிடமிருந்து? சர்வான் குருன்னு. இது ஒரு ரெண்டாவது லைனுடைய தாத்பரியம். முதல்ல என்ன இருக்கு? ஆதிஷது, கட்டளையிட்டார். யாரு? கைகேயி.
எதன் பிறகு கட்டளையிட்டால்? தசரதன் தனக்கு தந்த வரத்திற்கு பிறகு, ஏற்றுக்கொண்ட பிறகு ராமம் ராமனை கைகேயி, கைகேயானவர் என்ன பண்ணா? வனவாசாய ச ஆதிசது, காட்டிற்கு புறப்படும்படியாக ஆணையிட்டால், கட்டளையிட்டால் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய பாவார்த்தமாக இருந்துருக்கு. அன்வயா ததா ஏவ, ததா ஏவனா அப்பொழுதே, எப்பொழுதே, தனக்கு வரன் கிடைத்த அடுத்த க்ஷணமே ராமம் வனவாசாயச்ச ஆதிசது, உடனே புறப்படுன்ற. ஏன்னா மனம் மாறிடும் அப்புறமா. மனம் அப்படிங்கிறது மாறத்துக்கு முன்னாடி இந்த வேலையை நடத்திட்டு இருந்தோம். அதனால ததா ஏவ கைகேயி ராமம் வனவாசாயச்ச ஆதிசது. சஹா குருன்னு சர்வானு அனுஜாபிய, சஹா அந்த ராமஹா குருன்னு சர்வானு அனுஜாபியச்ச எல்லா குருக்களிடம் அனுமதியை பெற்றுக்கொண்டும் வனவாசாய நிர்யயோ, வனாய நிர்யயோ காட்டிற்கு சென்றான், புறப்பட்டான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமானது அமைஞ்சிருக்கு. அடுத்தது தொடர்ந்து நாம் பார்க்க போறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே நிமிஷம், அடுத்த பேஜுக்கு போயிருக்கு பாருங்க. தாத்பரியம்: கைகேயி ராமஸ்ய வனவாசம் பரதஸ்ய ராஜ்யாப்திஹி ச ராஜா தசரதம் அயாச்சது இல்லையா? இப்போ கைகேயி என்ன பண்ணா? ராமஸ்ய வனவாசம் பரதஸ்ய ராஜ்யாப்திஹி இந்த இரண்டையும் ராஜா தசரதம் அயாச்சது, ராஜாவாக இருக்கக்கூடிய தசரதனிடத்திலிருந்து அயாச்சது கேட்டு பெற்றால். ததா ஏவ உடனடியாகவே அப்பொழுதே கைகேயி ராமம் வனவாசாயச்ச ஆதிசது ராமனை காட்டிற்கு செல்லும்படியாக கட்டளையிட்டாள். சஹா ராமஹா குருன சர்வான அனுஜாபிய ச வனாய நிர்யயௌ உடனடியாக அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய குருக்களிடமிருந்து அனுமதியை பெற்றுக்கொண்டு காட்டிற்கு புறப்பட்டார் அப்படிங்கிறது. வியாக்கரணம் சந்திஹி ததா பிளஸ் ஏவ, அது என்னது? விருத்தி சந்தி. ததா பிளஸ் ஏவ அப்படிங்கிறது விருத்தி சந்திஹி. ச பிளஸ் ஆதிஷத் சாதிஷத் சவர்ண தீர்க்க சந்திஹி. ச பிளஸ் ஆதிஷத் சவர்ண தீர்க்க சந்திஹி. அடுத்து என்னது? அனுஜாபிய அணு உபசர்க பூர்வக. அணுங்கிறது ஒரு உபசர்க்கம், ப்ரிஃபிக்ஸ். அந்த உபசர்க பூர்வக ஞா தாது ல்யப்ரத்தய பிரத்யங்கள் நிறைய இருக்கு. அதுல லிய பிரத்யம் அப்படிங்கிறது சேர்றது. இது மூணு சேர்ந்தது அனுஜாபிய அணு உபசர்க பூர்வக ஞாதாது லிய பிரத்யா சேர்த்தாக்க அனுஜாபிய அனுமதியை பெற்றுக்கொண்டு அர்த்தம். சரி, அடுத்து என்ன இருக்கு? நிர்யயௌ. நிர்யயுனா நிர் உபசர்க பூர்வக யயௌ தாது. என்ன யயௌனா என்னது? யா தாது லிட் லகாரஹ. யா தாத்துன்னா என்னது? தர்றதுன்னு அர்த்தம். நிர்யயௌ பாருங்க, லகாரஹ லிட் லகாரஹ பிரதம புருஷ யயௌ யயதுஹு யயுஹு யயௌ யயிதுஹு யயுஹு. இது லிட் லகாரஹ பிரதம புருஷ ஏகவச்சனத்துல யயௌ அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 46, 46வது ஸ்லோகம். அயோத்தியா காண்டம் எடுத்தோம்னாக்கா 6வது ஸ்லோகம். அச்ச அயோத்தியா காண்டா மூல ஸ்லோகா. திருஷ்ட்வா தம் நிர்கதம் சீதா லக்ஷ்மணச்சானு ஜக்மதுஹு சத்யஞ்ஜ்ய சந்தியஜ்ய ஸ்வகிருஹான் சர்வே பௌராச்சானு யயுர்த்ருவம் அப்படிங்கிறது இந்த 46வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் பாருங்கோ. திருஷ்ட்வாதம் நிர்கதம் சீதா லக்ஷ்மணச்சானு ஜக்மதுஹு சந்தியஜ்ய ஸ்வகிருஹான் சர்வே பௌராச்சானு யயுர்த்ருதம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதனுடைய பத விபாகம் என்ன? திருஷ்ட்வா தம் நிர்கதம் சீதா லக்ஷ்மணஹ ச அனுஜக்மதுஹு சந்தியஜ்ய ஸ்வகிருஹான் சர்வே பௌராஹ ச அனுயயுஹு திருதம் அப்படிங்கிறது இதனுடைய பத விபாகா அதுவா பதச்சேதா. அன்வயா. இப்போ இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருந்துருக்கு அப்படின்னாக்கா பாருங்கோ, கைகேயாக பிரிய காரணாது ராமஹ வனாய நிர்யயோ. கைகேயினுடைய பிரீத்தி, இப்போ ராமபிரானுக்கு எல்லாரிடத்திலும் பிரீத்தி உண்டு இல்லையா? சொல்லுவா பஷ்யதி அப்படின்னாக்கா பார்க்கறது. எப்படி பார்க்கணும் லோகத்துல நம்ம எல்லாம் கண்களை கொண்டு எப்படி பார்க்கணும்னாக்கா ஆத்மவத் சர்வபூதேஷு யஹா பஷ்யதி சஹா பஷ்யதி. பகவான் பகவத்கீதையில சொல்றார், நம்ம பார்க்கக்கூடிய பார்வையானது எப்படி இருக்கணும்னாக்கா, ஏன்னா பகவான் கிருஷ்ணர் வேற அல்ல, ராமர் வேற அல்ல, எல்லாம் மகாவிஷ்ணுடைய அவதாரங்கள் தான். அப்போ அவ சொல்லக்கூடிய வார்த்தைகளும் ஒரே வார்த்தையா தான் இருக்குமே தவிர மாறி மாறி பேச மாட்டா இல்லையா? அதுதான் பரமாத்மாவுடைய விசேஷம் என்ன சொல்றார்? ஆத்மவத் சர்வபூதேஷு, எல்லா பிராணிகளிடத்திலும் ஒரே மாதிரியான திருஷ்டி இருக்கணும். இவன் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், இவன் மனுஷன், அவன் மிருகம், அது பக்ஷி, அது பறவை, அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஜீவன் இருக்கு இல்லையா? அப்ப அந்த ஜீவனை ஜீவனாதான் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கக்கூடியவர் தான் ராமபிரான், கருணாமூர்த்தி. அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, கைகேயாக பிரியகாரணாத்து ராமம் வனாய நிர்யயோ இல்லையா? கைகேயி என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது? என்னுடைய அம்மா கௌசல்யா, அப்பா தசரதன், அவளே இதை விரும்பல, வேற யாருமே விரும்பல, வெறும் கைகேயி மாத்திரம் விரும்புறா அப்படிங்கிறதுக்காக நான் காட்டுக்கு போயிட முடியுமா? எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த பட்டாபிஷேகத்தை நான் வந்து உதாசீனப்படுத்த முடியுமா? அப்படிலாம் இல்ல. கைகேயாம் பிரிய காரணாத்து ராமஹா வனாய நிர்யயோ. கைகேயனிடத்திலும் அவருக்கு அபரிமிதமான பிரீத்தி உண்டு. எல்லா இடத்துலயும் எப்படி பிரீத்தி இருக்கோ அந்த மாதிரி அவரிடத்திலும் பிரீத்தி உண்டு, கோபப்படவே மாட்டார். அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. குணங்கள்ல அவ்வளவு குணங்கள் சொல்லிட்டே வர்றார் இல்லையா? வால்மீகி பகவான் ஆரம்பத்துல ஆத்மவான் கோ ஜிதக்ரோதஹா அப்படின்னு கேட்கும்போது நிறைய விஷயங்களை நாரத பகவான் அவருக்கு சொல்லிட்டே வர்றார், எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லிட்டே வர்றார். அப்படி சொல்லும் பொழுது ராமபிரான் எப்படி இருப்பார்னாக்கா அவ்வளோ குணங்கள் நிரம்பியவராக இருப்பாராம். அதனாலதான் கைகேயி சொல்லும் பொழுது அவருக்கு கோபமே வரல. அதனால கைகேயாக பிரிய காரணாது ராமஹா வனாய நிர்யயௌ. அது மட்டும் இல்ல, தம் நிர்கதம் ராமம் திருஷ்டுவா. இங்க பாருங்கோ, இப்ப கைகேயினிடத்துல உள்ள பிரீத்தியின் காரணமாக ராமபிரான் அவர் சொன்ன வார்த்தையை ஏத்துண்டு வனவாசம் கிளம்பிட்டார். இப்போ ராமர் மேல பிரீத்தி யாருக்கு அப்படின்னாக்கா சீதைக்கும் லக்ஷ்மணனுக்கும். அது எப்படி ராமன் எடுக்கும் இடத்துலதான் சீதைக்கு அயோத்தின்னு சொல்லுவா இல்லையா? அவன் என்ன பண்றான், ராமன் புறப்பட்ட மறுகணமே சீதையும் புறப்பட ஆரம்பிச்சுட்டா. லக்ஷ்மணனும் அண்ணன் இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை, ஏன்னா அவன் எப்பவுமே ராமனை விட்டு பிரியவே மாட்டான். அவனும் என்ன பண்றான், நானும் வரேன் அப்படின்னு தம் நிர்கதம் ராமம் திருஷ்டுவா சீதா லக்ஷ்மணஹாச்ச அனுஜக்மதுஹு. அவ ரெண்டு பேரும் பின்தொட ஆரம்பிச்சுட்டான். ராமன் புறப்பட்டான், உடனே சீதையும் ராமனை பின்தொடர்ந்தா, உடனே லக்ஷ்மணனும் அவளை பின்தொடர ஆரம்பிச்சுட்டான். சர்வே ஜனாஹாச்ச, அப்புறம் பார்த்தா அயோத்தி மக்கள்லாம் என்னடா இது, ராமனே இல்லை இந்த நாட்டுல, நாம மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு சர்வே ஜனாக ஸ்வகிருகானு சந்தியஜ்ய திருதம் அனுயுஹு.
பார்த்தா எல்லா மக்களும் ராமன் இல்லாத இடத்துல எங்களுக்கு என்ன வேலை இருக்கு இல்லையா? அயோத்தியில ராமர் மக்கள் பிரதிதினம் ராமபிரானை தான் அனுபவிச்சுட்டு இருந்தா. அவனை பார்க்க மாட்டோமா, அவன்கிட்ட பேச மாட்டோமா இல்லையா? அவனுடைய ஆட்சிக்கு அவனுடைய ஆட்சி நடக்காதா, ராமராஜ்யம் வராதா அப்படிங்கிற மாதிரி ஏங்கிட்டு இருந்த மக்கள்லாம் ராமனே இந்த நாட்டுல இல்லாத சமயத்துல நம்ம மட்டும் இங்கிருந்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதா என்ன பண்ணா எல்லாரும் தன்னுடைய வீடுகள் உடைமைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்களும் வனவாசம் போறோம், ராமன் பின்னாடி போறோம், ராமன் இருக்க இடம் தான் எங்களுக்கு அயோத்தியா அப்படின்ட்டு சர்வே ஜனாஹ ச ஸ்வகிருகான சந்தியஜ்ய திருதம் அனுயயுஹு. அப்படி எல்லாரும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர், ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் ராமன் அவன் போகக்கூடிய அந்த மார்க்கத்தையே பின்தொடர ஆரம்பிச்சுட்டாளாம். அப்போ என்ன ஆறுது பாருங்க, ராமன் மேல எவ்வளவு பிரீத்தி பாருங்க எல்லாருக்கும். திருட்வாதம் நிர்கதம் சீதா லக்ஷ்மணச்சானு ஜக்மதுஹு சந்தியஜ்ய ஸ்வகிருகான் சர்வே பௌராஷ்சானு யயுர்திருதம் அப்படிங்கிறது இந்த ஆறாவது ஸ்லோகம். அதனுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரே நிமிஷம், அடுத்த பேஜுக்கு போயிருக்கு பாருங்க. 46வது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். கைகேயாக பிரியகாரணாத் ராமஹா வனாய நிர்யயௌ. கைகேயனுடைய அவள் மேல கொண்ட பிரீத்தியின் காரணமாக ராமஹா வனாய நிர்யயௌ. சரி, தம் நிர்கதம் ராமம் திருட்வா, அப்படி அந்த ராமன் வனவாசம் போகக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்துட்டு சீதா லக்ஷ்மணஹா ச அனுஜக்மதுஹு, சீதையும் லக்ஷ்மணனும் பின்தொடர்ந்தார்கள். அதோட நின்று போச்சா? இல்ல. சர்வே ஜனாஹ ச, எல்லா அயோத்தி மக்களும் ஸ்வகிருகானே சந்தியஜ்ய திருதம் அணுயுஹு, தன்னுடைய வீடுகள் உடைமைகள் எல்லாம் விட்டுட்டு ராமன் தான் பிரதானம் அப்படிங்கிற மாதிரி அவளும் பின்தொடர்ந்தார்கள் அப்படின்றதாக இந்த தாத்பரியம் அமைஞ்சிருக்கு. கைகேயாக பிரியகாரணாத்து ராமஹ வனாய நிர்யயோ தம் நிர்கதம் ராமம் திருட்வா சீதா லக்ஷ்மணஹ ச அனுஜக்மதுஹு சர்வே ஜனாஹ ச ஸ்வகிருகான சந்தியஜ்ய திருதம் அனுயயுஹு இதி தாத்பரியம். வியாக்கரணம் பாருங்க. சந்திஹி லக்ஷ்மணஹ ச விசர்க சகாரஹ, லக்ஷ்மணஹ ச விசர்க சகாரஹ, பௌராஹ ச அதுவும் விசர்க சகாரஹ, அனுயயுஹு பிளஸ் திருதம் விசர்க ரேபஹ, அனுயயுஹு பிளஸ் திருதம் அப்படிங்கிறது விசர்க ரேபஹ, ச பிளஸ் அனுஜக்மதுஹு சவர்ண தீர்க்கஹ, ச பிளஸ் அனுயயுஹு அதுவும் சவர்ண தீர்க்க சந்திஹி. இப்படியாக இதுல சந்தி விசேஷங்கள் இருக்கு. அடுத்தது பாருங்க, தாத்து அனுஜக்மதுஹு அணு உபசர்க பூர்வக ஜக்மதுஹு அப்படிங்கிறது கம் தாதுஹு, கம்ன கம் கமனே லிட்லகாரஹ பிரதம புருஷ ஜகாம ஜக்மதுஹு ஜக்முஹு, ஜகாம ஜக்மதுஹு ஜக்முஹு. அடுத்தது அணு யயுஹு, அணு உபசர்க பூர்வக யயுஹு, யயுஹு நாம யா தாது யா பிராபணே தாது லிட் லகாரஹ பிரதம புருஷ யயௌ யயதுஹு யயுஹு, யயௌ யயிதுஹு யயுஹு. இப்படியாக இன்றைய தினம் நாம ரெண்டு ஸ்லோகங்களை பார்த்தோம். என்ன ஸ்லோகம்? 45 மற்றும் 46. என்ன ஸ்லோகங்கள்? ராமம் ததைவ கைகேயி வனவாசாய சாதிஷத் அனுஜ்ஞாபிய குரூன் சர்வான் நிர்யயௌ ச வனாய சஹ. அடுத்தது 46. சாரி, இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 45, 46. 45வது ஸ்லோகம் என்ன? ராமம் ததைவ கைகேயி வனவாசாய சாதிஷத் குரூன் அனுஜ்ஞாபிய குரூன் சர்வான் நிர்யயௌ ச வனாய சஹ. 46வது ஸ்லோகம் திருஷ்ட்வா தம் நிர்கதம் சீதா லக்ஷ்மணஸ்சானு ஜக்மதுஹு சந்தியஜ்ய ஸ்வகிருகான் சர்வே பௌராஸ்சானு யயுர்திருதம் அப்படிங்கிறதான ரெண்டு ஸ்லோகங்களை நாம இன்றைய தினம் நம்ம பார்த்து தெரிஞ்சிட்டோம். இப்ப நம்ம படிக்கிறதுக்கு அவகாசம் கொடுத்துட்டு இருக்கோம் தொடர்ந்து. அந்த ரீதியில இன்றைய தினத்திற்கான ஸ்லோகங்களை ரெண்டு பேர் நீங்க படிக்கலாம். யார் படிக்க போறேன்? படிங்க.
நான் படிக்கிறேன் சுவாமி.
படிங்க.
மூல ஸ்லோகா. ராமம் ததைவ கைகேயி வனவாசாய சாதிஷத் அனுஜ்ஞாப்ய குரூன் சர்வான் நிர்யயோ ச வனாய ச.
நாய சஹ.
சஹ ச வனாய சஹ. பதவிபாகः. ராமம் ததா ஏவ கைகேயி வனவாசாய ச ஆதிஷத் அனுஜ்ஞாப்ய குரூன் சர்வான் நிர்யயோ ச வனாய சஹ. அன்வயः. ததா ஏவ கைகேயி ராமம் வனவாசாய ச ஆதிஷத். சஹ குரூன் சர்வான் அனுஜ்ஞாப்ய ச வனாய நிர்யயோ.
அடுத்த பேஜ். தாத்பரியம்.
தாத்பர்யம். கைகேயி ராமஸ்ய வனவாசம் பரதஸ்ய ராஜ்யாப்திः च ராஜா தசரதம் அயாசத். ததா ஏவ கைகேயி ராமம் வனவாசாய ச ஆதிஷத். சஹ ராமः குரூன் சர்வான் அனுஜ்ஞாப்ய ச வனாய நிர்யயோ. व्याकरणं. सन्धिः.
तदा प्लस् एवः वृद्धिसन्धिः। च प्लस् आदिशत् सवर्ण दीर्घसन्धिः। अनुज्ञाप्य अनु प्लस् ज्ञा प्लस् ल्यं प्रत्ययः। निर्ययो निर् प्लस् ययो ययो यातादुः लिट् लकारः प्रथमपुरुषः ययो ययतुः ययुः।
அடுத்து 46வது ஸ்லோகம் யார் படிக்க போறா? அதை படிங்க. 40 ஸ்லோகம் நம்பர் 46. படிங்க.
दृष्ट्वा तं निर्गतं सीता लक्ष्मणश्चानुजग्मतुः सत्यञ्ज्य स्वगृहान् सर्वे पौराश्चानुययुर्धृतम्। पदविभागः। दृष्ट्वा तं निर्गतं सीता लक्ष्मणः च अनुजग्मतुः सन्त्यज्य स्वगृहान् सर्वे पौराः च अनुययुः धृतम्। अन्वयः। तं निर्गतं दृष्ट्वा सीता लक्ष्मणः च अनुजग्मतुः सर्वे पौराः च स्वगृहान् सन्त्यज्य धृतम् अनुययुः।
பௌராகனா என்ன அர்த்தம்னாக்கா புரே ஸ்திதாக, அந்த அயோத்தியா புரியில இருக்கக்கூடியவர்கள் அர்த்தம். அவளுக்கெல்லாம் பௌராகான்னு பேர், நாட்டு மக்கள்னு அர்த்தம். அடுத்து தாத்பரியம்.
தாத்பரியம். கைகேயாः பிரியாகாரணாத் ராமः வனாய நிர்யயௌ. தன்னிர்கதம் ராமம் திருஷ்ட்வா சீதா லக்ஷ்மணः ச அனுஜக்மதுः. சர்வே ஜனாः ச ஸ்வகிருஹான் சந்தஜ்ய திருதம் அனுயயுः. व्याकरणं सन्धिः. लक्ष्मणः प्लस् च विसर्गसकारः, पौराः प्लस् च विसर्गसकारः, अनुययुः प्लस् धृतं विसर्गरेफः, च प्लस् अनुजग्मतुः सवर्णदीर्घ सन्धिः, च प्लस् अनुययुः सवर्णदीर्घ सन्धिः। अनुजग्मतुः अनु प्लस् जग्मतुः गम् धातुः लिट् लकारः प्रथमपुरुषः जगाम जग्मतुः जग्मुः। अनुययुः अनु प्लस् ययुः या धातुः लिट् लकारः प्रथमपुरुषः ययौ ययतुः ययुः।
வெரி குட் தாசன். ஸோ பாருங்கோ, 46 ஸ்லோகம் ஆயிடுத்து. அதனால தொடர்ந்து ஸ்லோகங்களை ஒன்றும் இல்லை, வெறுமை அவகாசம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படியே பாராயணம் பண்ணிட்டே வாங்கும். நமக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, ராமாயணம் அப்படிங்கிற உசந்ததான அந்த இதிகாசத்தை நம்ம பாராயணம் பண்ணா அது ஒரு புண்ணியம். நமக்கு அந்த வியாஜ்யத்துல என்ன பண்றோம், சம்ஸ்கிருதத்தை லேர்ன் பண்றோம். அதனால அவகாசம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ராமோதந்தத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்லோகம் தான், அது அப்படியே நீங்க அவகாசம் கிடைக்கும் போது பாராயணம் பண்ணிட்டே வாங்க. தாசன், தன்யவாதா.
ధన్యాస్మి స్వామి.
धन्यवादः स्वामी.
धन्यवादः।